ஓம் சரவணபவ. ஒரு நாள் நாரதர் மிக அரிதாக கிடைக்கும் ஞானப்பழத்தை பரமசிவனுக்கு படைப்பதற்காக கொண்டு வந்தாரு. அப்போது அருகில் இருந்த உமையாள் அந்த பழத்தை தனது குமாரர்களான குமரனுக்கும் விநாயகனுக்கும் பகிர்ந்து கொடுக்க விரும்பினாங்க. ஆனா பரமசிவனோ பழத்தை பகிர்ந்தால் அதனோட தனித்தன்மை போய்விடும் என்று கூறி தனது மைந்தர்கள் இருவருக்கும் ஒரு போட்டியை அறிவித்தாரு. அதுல உலகத்தை யாரு முதலில் சுற்றி வருகிறார்களோ அவங்களுக்கு அந்த ஞான பழத்தை பரிசாக அறிவித்தாரு. குமரனோ தனது மயில் வாகனத்தில் ஏறி உலகத்தை சுற்றி வந்தாரு. விநாயகனோ தனது பெற்றோரை உலகமாக கருதி அவர்களை சுற்றி வந்து ஞானப்பழத்தை பெற்றாரு. இதனால ஏமாற்றம் அடைந்த குமரன் அனைத்தையும் துறந்து பழனி மலையில் குடியேறினார். அன்றிலிருந்து அவரது நின்ற இடம் பழம் நீ பழனி என்று அழைக்கப்படுகிறது. பழனிமுலை பழனிமலை முருகனின் சிறப்பு. முருகனின் சிலை நவபாஷாணத்தால சித்தர்களில் ஒருவரான போகரால வடிவமைக்கப்பட்டது. நவபாஷாணம் எனப்படுவது ஒன்பது வகையான நச்சு பொருட்கள் சேர்ந்தது. இந்த நவபாஷாண சிலை மீன்களை போன்று செதில்களை கொண்டதாக கூறப்படுகிறது. தற்போது இந்த சிலை சிறிது பழுதுபட்டுள்ளது. இரவுல இந்த சிலையின் மீது முழுவதுமாக சந்தனம் பூசப்பட்டு சந்தன காப்பு. காலையில் விஸ்வரூப தரிசனம் செய்யும் அனைத்து பக்தர்களுக்கும் சிறு வில்லை பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இதுதான் இந்த கோயிலின் மிகச்சிறந்த மருந்தாக கருதப்படுகிறது. சிறப்பும் தான். போகர் தமிழ்நாட்டில் உள்ள பிரபலமான சித்தரமா சித்தராவார். இவர் நவபாஷாண முருகன் சிலையை செய்ததே மிக சுவையான தகவலாகும். அகத்திய முனிவருக்கும் போகருக்கும் தொழில் ரீதியா போட்டி இருந்து வந்தது. அகத்தியர் தன்னை நாடி வருவோருக்கு பஷ்பம், வில்லை போன்று மருந்துகள் அளித்து நோயை குணப்படுத்தி வந்தாரு. போகரோ நவபாஷாணம் கொண்டு செய்த வில்லைகளை தன்னை நாடி வருவோருக்கு அளித்து வந்தாரு. அகத்தியரின் மருந்துகளால சீக்கிரமாக மக்கள் குணமடைந்து வந்தனர். ஆனால் போகரின் மருந்துகளுக்கு வீரியம் அதிகமானதால மக்கள் உயிரிழந்தனர். இது கண்ட போகர் நவபாஷாணத்தால ஒரு சிலை செய்து அதன் மீது சந்தனத்தை பூசி அதிலிருந்து ஒரு குண்டுமணி அளவுக்கு வில்லையாக தன்னை நாடி வருபவர்களுக்கு அளித்து நோயை குணப்படுத்தி வந்தார் என்பது பழனியில் வழங்கி வரும் ஒரு செவி வழி செய்தியாகும். குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான். நம் பழனி முருகனை மனதார பிரார்த்திப்போம். இப்பொழுது பழனி திருப்புகழ் பாடல் நூற்றி பதினொன்றிலிருந்து நூற்றி பதினைந்து வரைக்கும் பொருளுடன் கேட்கலாம்.
பழநி திருப்புகழ் பாடல் நூற்றி பதினொன்று. அறமிலா நிலை கற்று கொடியவேல் விழிவிட்டு உள்ளறிவுதான் அறவைத்து விலைபேசி அமளி மீதினில் வைத்து பவளவாய் அமுதத்தை அதிகமாக உதவி கைவளையாலே உறவினால் உடலத்தை இறுகவே தழுவிக்கொள் உலையிலே மெழுகு ஒத்த மடவாரோடு உருகியே வருபெற்றி மதன நாடக பித்து ஒழியுமாறு ஒரு முத்தி தர வேணும். மறவர் மாது ஒரு ரத்ன விமல கோ கனகத்தி மயில் அன்னாள் புணர் செச்சை மணி மார்பா. மருள் நீசாசரன் வெற்பில் உருகி வீழ்வு உரமிக்க மயிலில் ஏறிய உக்கிர வடிவேலா. பறைகள் பேணிய ருத்ரி கரிய கார் அழகத்தி பரமர்பால் உறை சத்தி எமது ஆயி பழைய பார்வதி கொற்றிப் பெரிய நாயகி பெற்ற பழனி மாமலை உற்ற பெருமாளே. பாடலின் பொருள்: அறவழி இல்லாத தொழிலைக் கற்று கொடுமை பூண்ட வேலைப்போல் கூரிய கண்ணை செலுத்தி உள்ளத்தில் அறிவு என்பதை நீக்கி விலைபேசி நான் சிற்றின்பத்தில் சேர்ந்து இருக்கும் அந்த நிலைகெட்ட துயரத்திலிருந்து என்னை மீட்க வருவாயோ? நான் சிற்றின்பமான தீய பழக்கங்களில் ஈடுபட்டு அதனால் நான் ஒழுக்கம் கெட்டு காம நாடகம் என்கின்ற பித்த மயக்கம் என்னை விட்டு தொலையுமாறு ஒப்பற்ற முக்தி இன்பத்தை தர வேண்டும். வேடர் குலத்து மாது ஒப்பற்ற பரிசுத்தமான தாமரையில் வாழும் லக்ஷ்மியாகிய மயில் போன்றவளாம் வள்ளியை தழுவுகின்ற வெற்றி மாலை புனிந்த அழகிய மார்பனே, திகைத்து மயங்கி நின்ற அசுரன் மலை போல உருகி விழும்படி சிறந்த மயில் மீது ஏறிய கொடுமையான வேலவனே, பறைகளை விரும்பும் ருத்ரி கரிய மேகம் போன்ற கூந்தலை உடையவள் பரமராகிய சிவபெருமானின் பக்கத்தில் உறைகின்ற சக்தி எமது தாய் பழம்பொருளாக நிற்கும் பார்வதி துர்க்கை பெரியநாயகி என்னும் பெயரை உடையவள் ஈன்ற பழனிமாமலையில் வீற்றிருக்கும் பெருமாளே. பாடல் நூற்றி பனிரெண்டு. ஆதாழைகள் புரி கோலாகல விழியாலே அமுது எனும் மொழியாலே ஆழ்சீர் இள நகையாலே துடியிடையாலே மணமலி குழலாலே சூது ஆர் இளமுலையாலே அழகிய தோடு ஆர் இரு குழை அதனாலே.
சோரா மயில் தரு மானார் உறவு இடர் சூழா வகை அருள் புரிவாயே. போது ஆர் இரு கழல் சூழாது அது தொழில் பூணாது எதிர் உற மதியாதே. போர் ஆடிய அதிசூரா பொறு பொறு போகாதே என அடு திரளோனே. வேதா உடன் நெடுமால் ஆனவன் அறியாதார் அருளிய குமரேசா. வீராபுரி கோவே பழநியுள் வேளா இமையவர் பெருமாளே. பாடலின் பொருள்: நான் விலைமாதர்களின் உறவால் வரும் துன்பங்கள் என்னவென்று அறியாத எந்த சூழ்நிலையை, அந்த துன்பங்கள் என்னை சூழாத வண்ணம் அருள் புரிவாயாக. நான் சிற்றின்பத்திலிருந்து வெளிவர எனக்கு அருள் புரிவாயாக. எது பேரின்பம் என்பதை எனக்கு காட்டி அருள் புரிவாயாக. மலர் நிறைந்த திருவடிகளை சிந்தியாமலும் பணியும் தொழிலை மேற்கொள்ளாமலும் எதிரே வந்து மோதுவதைப் பற்றி நினைக்காமலும் போர் செய்ய வந்த அதிசூரனை பொறு பொறு, தீய வழியில் போகாதே என்று கூறி அவனை அழித்த வல்லமை வாய்ந்தவனே, பிரம்மனுடன் நின்ற திருமாலாலும் அறியாதவராகிய சிவபெருமான் பெற்றருளிய குமரேசனே, வீரை நகரில் எழுந்தருளியிருக்கும் தலைவனே, பழனியில் இருக்கும் வேலவனே, தேவர்கள் பொருளே. பாடல் நூற்றி பதிமூன்று. ஆல காலமெனக் கொலை முற்றிய வேளா தமன மிக்க விழி கடையாலு மோகம் விளைத்து விதத்துடன் இளைஞோரை ஆர ஆணை மெய்யிட்டு மறித்து விகார மோகம் எழுப்பி அதற்கு உறவான பேரை அகப்படுவித்து அதி விதமாகச் சால மாலை அளித்து அவர் கைப்பொருள் மாளவே சிலுக்கிட்டு மருட்டியே சாதி பேதம் அறத்தழுவித் திரி மடமாதர் தாக போகம் ஒழித்து உனக்கு அடியான் என் வேள்வி முகத்தவம் உற்று இரு தாளை நாளும் வழுத்தி நினைத்திட அருள்வாயே. வால மாமதி மத்தம் எருக்கு அருகு ஆறு பூளை தரித்த சடைத்திரு ஆலவாயன் அழித்தருள் அற்புத முருகோனே. மாயமான் ஓடு அரக்கரை வெற்றி கொள் வாழி மார்பு தொலைத்திட வில்கொடு வாழி ஏவிய மல்புயன் அச்சுதன் மருகோனே. நாலு வேதம் நவிற்று முறை பயில் வீணை நாதன் உரைத்த வனத்திடை நாடி ஓடிக் குறத்தி தனைக்கொடு வருவோனே. நாளிகேரம் வருக்கை பழுத்து உதிர் சோலை சூழ் பழனி பதியில் திரு ஞான பூரண சத்தி தரித்து அருள் பெருமாளே.
பாடலின் பொருள்: நான் உலைமாதர்களின் மீதுள்ள காம விடாயை நீக்கி உன்னுடைய அடியான் எனக் கொண்டு ஆராதனையுடன் கூடிய தவ ஒழுக்கத்தை மேற்கொண்டு உனது இரண்டு திருவடிகளை தினமும் போற்றி நினைக்கும்படி அருள்வாயாக. முற்றாத இளம்பிறை ஊமத்த மலர் எருக்கு அருகு கங்கையாறு பூளைப்பூ ஆகியவற்றை அணிந்துள்ள சடையைக் கொண்ட மதுரை பிரான் ஆகிய சொக்கேசர் ஈன்றருளிய அற்புதமான முருகோனே! மாய மானாக வந்த மாரீசனையும் அரக்கர்களையும் வெற்றி கொண்டவரும் வாலியின் மார்பைத் துளைக்கும் வண்ணம் வில்லை ஏந்தி அம்பை எய்தவரும் மற்போருக்கு பொருந்திய புயத்தை உடையவருமான இராமனாகிய திருமாலின் மருமகனே திருமாலின் மருமகனே! நான்கு வேதங்களையும் சொல்லப்பட்ட முறைப்படி பயின்று நவில்கின்ற வீணை ஏந்திய நாரதர் குறிப்பிட்டு உரைத்த வள்ளிமலைக் காட்டினிடையே தேடி ஓடிச் சென்று குறத்தியாகிய வள்ளியைக் கொண்டு வந்தவனே! தென்னையும் பலாவும் பழுத்து உதிர்க்கும் சோலைகள் சூழ்ந்த பழநி என்னும் ஊரில் சிறந்த ஞான பூரண சக்தியாக வேலாயுதத்தை தரித்தருளும் பெருமாளே! பாடல் நூற்றி பதினான்கு. ஆறுமுகம் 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 என்று போதி ஆகம் அணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையதென்று நாளும் ஏறுமயில் வாகன குகா சரவணா எனது ஈச எனமானம் உனதென்றும் ஓதும் ஏழைகள் வியாகுலம் இதேதென வினாவில் உனை ஏவர் புகழ்வார் மறையும் என்ன சொலாதோ? நீறுபடு மாழைபொரு மேனியவ வேல அணி நீலமயில் வாக உமை தந்தவளே! நீசர்கள் தம்மோடு எனது தீவினை யாலே மடிய நீடுதனி வேல்விடு மடங்கல் வேலா! சீறிவரு மாறவுணன் ஆவியுணும் ஆனைமுக தேவர் துணைவா சிகரி அண்டக் கூடஞ் சேரும் அழகர் பழநிவாழ் குமரனே பிரமதேவர் வரதா முருகத் தம்பிரானே! பாடலின் பொருள்: ஆறுமுகம் ஆறுமுகம் என்று ஆறு முறை சொல்லி திருநீற்றை உடலிலே பூசி அணியும் பெரு தவசிகள் தம் பாதமலர்களை சூடும் அடியவர்களின் திருவடியே துணை என்று கடைபிடித்தும் தினந்தோறும் ஏறுதற்கு அமைந்த மயில் வாகனனே, குகனே, சரவணனே, என்னுடைய ஈசனே, என் பெருமை உனது பெருமை என்று கூறியும் ஏழை அடியார்களின் மனத்துயர் ஏன் எப்படி வந்தது என்று முறையிட்டு கேட்டும் நீ கேளாதிருந்தால் பின்பு உன்னை யார்தாம் புகழ்வார்கள்? வேதம்தான் பின்பு உன்னை என்ன சொல்லாதோ? திருநீறு துலங்கும் பொன்னார் மேனியுடையாய் வேலவனே, அழகிய நீலமயில் வாகனனே, உமையாள் பெற்ற முருக வேலே!
அசுரர்கள் அனைவருடனும் என்னுடைய தீவினை யாவும் மடிந்தொழிய நீண்ட ஒப்பற்ற வேலாயுதத்தைச் செலுத்திய வடவாக்கினி போன்ற உக்கிரமான வேலனே, கோபித்து வந்த பெருமசுரன் கஜமா கஜமுகாசுரன் உயிரை உண்ட ஆனைமுகத் தேவரின் தம்பியே, மலைச்சிகரம் வான்முகட்டைத் தொடும் அழகு நிறைந்த பழனி வாழும் குமரனே, பிரம்மதேவருக்கு வரம் தந்தவனே, முருகனே தம்பிரானே. பாடல் நூற்றி பதினைந்து. இத்தாரணிக்குள் மனுவித்தாய் முளைத்து அழுது கேவிக் கிடந்து மடிமீதில் தவழ்ந்து அடிகள் தத்தா தனத்தன இட்டே தெருச்ச தலையில் ஓடி திரிந்து நவகோடி பிரபந்த கலை இச்சீர் பயிற்ற வயது எட்டோடும் எட்டு வர வாழக் குணங்கள் பயில் கோல பெதும் பயர்கள் உடன் உறவாகி இக்கு ஆர் சரத்து மதனுக்கே இழைத்து வெகுவாகக் களம்ப வகை பாடிப் புகழ்ந்து பல திக்கோடு திக்கு வரை மட்டும் ஓடி மிக்க பொருள் தேடி சுகந்த அணை மீதில் துயின்று சுகம் இட்டு ஆதரத்து உருகி வட்டார் முலைக்குள் இடை மூழ்கிக் கிடந்து மயலாகித் துளைந்து சில பிணி அது மூடிச் சத்தான புத்தி அது கெட்டே கிடக்க நமன் ஓடித் தொடர்ந்து கயிறு ஆடிக் கொளும் பொழுது பெற்றோர்கள் சுற்றி அழ உற்றார்கள் மெத்த உழ ஊருக்கு அடங்கல் இலர் காலர்க்கு அடங்க உயிர் தக்காது இவர்க்கும் அயன் இட்டான் விதிப்படியின் ஓலை பழம் படியினால் இற்று இறந்தது என எடும் என ஓடிச் சட்டானவ பறைகள் கொட்டா வரிச் சுடலை ஏகி சடம் பெரிது வேகப் புடம் சமைய இட்டே அதனற்குள் எரிபட்டார் எனத் தழுவி நீரில் படிந்து விடு பாசத்து அகன்று உனது சத்போதக பதுமம் உற்றே தமிழ் கவிதை பேசிப் பணிந்து உருகு நேசத்தை இன்று தர இனி வரவேணும். தித்தா திரி துகுட தத்தா தன தகுத தாத தன தந்தன தான தனந்ததன செச்சே செகு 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 தித்தா திமி திகுகோ தாத ததி செங்கிகுத செந்திகுத தீத தசெந்தரிக தித்தா கிட கனக டக்கா குகு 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 தோத கனங்கென கூகு கிணிகின ஒரு மயில் ஏறி தின் தேர் ரதத்து அசுரர் பட்டே விழ பொருது வேளை தொலைந்து வரை ஏழை பிளந்து உவரு சித்தா பரத்து அமரர் கத்தா குரத்தி முளை மீதில் புணர்ந்து சுகலீலை கதம்பம் அணி சுத்தா உமைக்கும் ஒரு முத்தாய் முளைந்த குருநாதா குழந்தை என ஓடி கடம்ப மலர் அணி திருமார்பா மத்தா மத களிறுவின் தான் உதித்த குகனே ஏதத்து இலங்கையினில் ஆதிக்கம் உண்டது ஒரு முட்டாள் அரக்கர் தழையிற்றே விழ கணைகளை தொட்ட கொண்டல் உருவு ஆகி சுமந்து அதிகம் மட்டு ஆர் மலர் கமலம் உற்றாச்சன திருவை மார்பில் புணர்ந்த ரகுராமருக்கும் அன்புடைய மருமகனாகி வற்றா மதுக்கரனை உற்றே மறை கலைகள் ஓதி தெரிந்து தமிழ் சோதித்து அலங்கள் அணி அத்தா பரத்தை அறிவித்து ஆவி கற்றும் ஆவி சுற்றும் ஒளி ஆகி பிரபந்தம் அணி வேல் தொட்டு அமைந்த புயவர்க்கா மருப்புழுகு முட்டா திருப்பழனி வாழ்வுக்கு உகந்து அடியர் ஆவிக்குள் நின்று உலவி வரு பெருமாளே. பாடலின் பொருள்: இந்த பூவுலகத்தில் மனித வித்தாக தோன்றி அழுது பெருமூச்சு விட்டு திணறி தாயின் மடி மீது கிடந்து தவழ்ந்து கால்களை தத்தி தத்தி தளர்நடையிட்டு தெருவில் ஓடித் திரிந்து புதுமையான கோடிக்கணக்கான நூல்களை இங்கு சிறப்புப்படி கற்றுக்கொண்டு பதினாறு வயது ஆனதும் இளமை பருவத்திற்குரிய குணங்களில் பயிற்சியுள்ள அழகிய பெண்களுடன் நட்பு கொண்டு கரும்பு வில்லினையும் அரிய மலர்களையும் உடைய மன்மத சேஷ்டையால் சோர்வடைந்து பல வகையாக கலம்பகம் முதலிய நூல்களை செல்வந்தர்கள் மீது பாடி அவர்களை புகழ்ந்து பல திக்குகளிலும் திசை முடிவு வரை சென்று அதிகமாக பொருள் தேடி நல்ல வாசனை கமழும் மலர் படுக்கைகளில் உறங்கி விலைமாதர்களது இன்பத்தை நல்கும் ஆசையில் உருகி அந்த காம மயக்கத்தோடு அழுந்தி கிடந்து சில நோய்கள் வந்து மூடி நல்லறிவு கெட்டு கிடக்கும் போது என்னை தொடர்ந்து வந்து பாச கயிற்றால் கட்டி உயிரை யமன் கொண்டு போகும்போது என்னை பற்றவர்கள் என்னை பெற்றவர்கள் சுற்றி நின்று அழவும் சுற்றத்தார்கள் மிக அழவும் இவர் ஊராருக்கு ஒரு நாளும் அடங்கியதில்லை, நமனுக்கு இன்று அடங்குமாறு இனி உயிர் நிலை பெறாது, இவருக்கு பிரம்மன் இன்றோடு அழியும்படி விதித்திருக்கிறான், முன் எழுதியது போல் யமன் ஓலை வர இன்று இறந்து விட்டார் என்று சிலர் கூறவும், நாழிகையாயிற்று சுடலைக்கு எடுங்கள் என்று சிலர் சொல்லவும், ஓடிச் சென்று திட்டமிட்டபடி புதிய பறைகள் ஆகிய வாத்தியங்களை முழக்கவும், சுடுகாட்டுக்கு சென்று உடல் நன்கு வெந்து நீராவதற்கு வரட்டி முதலியவற்றை அடுக்கி அந்த நெருப்பில் எரிந்து போனார் என்று துயரத்தோடு ஒருவரை ஒருவர் கட்டியழுது தண்ணீரில் முழுகி விடுபட்டு போகும் பாசத்தினின்றும் விலகி உன்னுடைய உண்மை ஞானத்துக்கு உறைவிடமான திருவடி தாமரைகளை பற்று கோடாக அடைந்து தமிழ் கவிதைகளை ஓதி பணிந்து உருகும்படியான அன்பை இன்று அடியேனுக்கு தர இனி வந்தருள வேண்டும். தித்தா திரிதிகுட தத்தா தன தகுத தாத தனந்தன தான தனந்தன செச்சே செகு செகு ஜெகு தித்தா திமித தொகு தாத செந்திகுத தீத தத செந்தரிக தித்தா கிட கனக தக்கா குகு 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 தோத கனங்கன கூகு கிண்ணகினி என்று ஒலிக்கும்படி ஒப்பற்ற மயிலின் மீது ஏறி வந்து வலிமையில் தேர்ந்த ரதத்தின் மீது வந்த அரக்கர்கள் இறந்துபடுமாறு சண்டை செய்து கடலை வற்றச் செய்து ஏழு மலைகளையும் பிளந்து நின்ற சித்த மூர்த்தியே, தேவர்களுக்கு எல்லாம் மேலான தலைவனே.
குறப்பெண்ணாகிய வள்ளியின் உள்ளத்தை சேர்ந்து இன்பத் திருவாழ் விளையாடல்களை செய்து நறுமணம் படிந்துள்ள தூய்மையானவனே. பார்வதிக்கு ஒரு முத்து என்னும்படியாக முளைத்தும் குருநாத குழந்தை என்று பெயர் பெற்றும் ஓடி விளையாடி கடப்ப மலரை அணிந்தும் உள்ள திருமார்பனே. மதங்களை மிகவும் பொழிகின்ற யானை முகமுடைய கணபதியின் பின்பு உதித்த குகமூர்த்தியே. குற்றம் பொருந்திய இலங்கையில் தலைமை கொண்ட முட்டாளாகிய ராவணனுடைய தலை அறுந்து கீழே விழ அம்புகளை ஏவியவரும் மேக நிறத்தை உடையவரும் மிகுந்த வாசனையை உடைய தாமரை மலர் மணம் கொண்ட ஜனகன் மகளாகிய சீதையை மார்பில் அணைத்த ரகுராமனுக்கு அன்புடைய மருகனாகி வற்றாத தேன் போல கருணையை பூண்டு வேத நூல்களை ஓதி நன்கு பயின்று தமிழை ஆராய்ந்து தேவார பாமாலைகளை தந்தைக்கு சூட்டிய திருஞான சம்பந்தராக வந்த ஐயனே. பரம்பொருளை இன்னது என்று உலகத்தோருக்கு அறிவித்து உயிரைச் சூழ்ந்திருக்கும் அருட்பெருஞ்சோதியாக விளங்கி துதி நூல்களை பெற்றணிந்த வேலாயுதத்தை ஏந்தி விளங்கும் தோள் கூட்டங்களை உடையவனே. வாசனை உள்ள புனுகு எப்போதும் கமழும் பழனிப்பதியில் வீற்றிருப்பதில் மகிழ்ந்து அடியார்களின் ஆவிக்குள் நின்று உலவி வரும் பெருமாளே. ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.